Welcome to Standards YouTube channel.
June இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை ஐநூற்றி இருபத்தி நாலு பேக். இதில் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு பேக். டோட்டல் லாட் இருபத் எழுபத்தி நாலு. நூறு கிலோ வெர்லி மஞ்சள், அதாவது ஒரு குவிண்டால் பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் விலை போயிருக்கு. இந்த விலை நேற்றைய விலையை விட சற்று குறைவு. நூறு கிலோ கிழங்கு, ஒரு குவிண்டால் கிழங்கு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபாயிலிருந்து பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இந்த விலையில் கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப, அதாவது மஞ்சளின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.